பிளே ஆஃப் ரேஸில் csk அணியை காத்த மும்பை அணி. இன்றைய போட்டியில் நடந்த உச்சக்கட்ட சுவாரஸ்யம், பரம எதிரிகள் நண்பர்களான தருணம், ஐபிஎல் வரலாற்றை புரட்டி போட்ட இன்றைய மேட்ச். அதாவது மும்பை வெர்சஸ் லக்னோ அணிகள் மோதிய இன்றைய போட்டி தொடங்கி டாஸை ஜெயிச்ச லக்னோ அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சிருந்தாங்க. மேலும் இந்த போட்டி நடைபெற்றதோ லக்னோ அணியோட ஹோம் கிரவுண்டில். ஆக அந்த அட்வான்டேஜோட பந்து வீச களமிறங்கின லக்னோ அணியோ சூப்பராக பந்து வீசி மும்பை அணி பேட்ஸ்மேன்களுக்கு அதிர்ச்சி மேலே அதிர்ச்சிகளை கொடுத்துட்டாங்க. ஆமாங்க, மும்பை அணி பேட்ஸ்மேன்களில் நிறைய பேர் ஒரு ரன்னு ரெண்டு ரன்னு டக் அவுட்டுன்னு சொற்ப ரன்கள் அவுட்டாக, ஆனால் நல்ல வேலையா இஷான் கிஷன், வதேரா, டிம் டேவிட்னு இவங்க மட்டும் ஏதோ சுமாராக பேட்டிங் பண்ண அதன் விளைவு இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி நாற்பத்தி நான்கு ரன்கள் எடுத்திருந்தாங்க மும்பை அணி. பின்னர் இந்த எளிதான இலக்கை நோக்கி களமிறங்கிய லக்னோ அணியோ இந்த இலக்கை ஈஸியாக ஜெயிச்சிருவாங்கன்னு தான் பார்த்தோம். ஆனால் நம்ம மும்பை அணியோட துல்லியமான பந்து வீச்சால் லக்னோ அணியோட வெற்றியை ரொம்பவே தள்ளி போட்டாங்க மும்பை அணி பவுலர்கள். அதாவது இந்த போட்டியில் என்னதான் லக்னோ அணி வின் பண்ணினாலும் கூட இந்த நூற்றி நாற்பத்தி நான்கு ரன்கள் இலக்கை வச்சுக்கிட்டு லக்னோ அணியை அவ்வளவு சீக்கிரமாக ஒன்றும் ஜெயிக்க விடலைங்க நம்ம மும்பை அணி. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் லக்னோ அணி வின் பண்ணதால் புள்ளிப்பட்டியலில் இவங்க மூன்றாவது இடத்துக்கு முன்னேறி நம்ம csk அணியை நாலாவது இடத்துக்கு கீழே தள்ளி விட்டாங்க. ஆனாலும் கூட இது ஒன்றும் நம்ம csk அணியோட பிளே ஆஃப் வாய்ப்பை பாதிக்கவே பாதிக்காதுங்க. அதற்கு காரணம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த போட்டியில் என்னதான் மும்பை அணி தோத்தாலும் கூட அதிக ரன் ரேட் வித்தியாசத்தில் ஒன்றும் தோக்கலை. ஒருவேளை இன்னைக்கு மட்டும் மும்பை அணி கொடூரமான தோல்வியை சந்திச்சிருந்தாங்கன்னா லக்னோ அணியோட ரன் ரேட் வந்துட்டு நம்ம சிஎஸ்கேவை விட மேலே போயிருக்கும். அப்படி போயிருந்தாதான் அது நம்ம சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் வாய்ப்பை ரொம்பவே பாதிச்சிருக்கும். ஆனால் அப்படி ஏதும் இன்னைக்கு நடக்க விடாமல் பார்த்துக்கிட்ட பெருமை நம்ம மும்பை அணிக்கு தாங்க சேரும். இதனால் அடுத்த போட்டியில் நம்ம csk அணி ஜெயிச்சாலே திரும்பவும் புள்ளிப்பட்டியலில் மூணாவது இடத்துக்கு மேலே ஏறி வந்துடும். ஆகவே இன்னைக்கு மும்பை அணி தோத்தா கூட நம்ம சிஎஸ்கேவுக்கு நல்லது பண்ணிட்டு தான் தோற்று போயிருக்காங்க. மேலும் இதில் உள்ள உச்சக்கட்ட சோகம் என்னன்னா, இந்த தோல்விக்கு பிறகு மும்பை அணியோட இந்த சீசனோட பிளே ஆஃப் கனவு முற்றிலும் முடிவுக்கு வந்துருச்சுங்க. இனிமே இந்த சீசனில் மும்பை அணி விளையாடுற அனைத்து போட்டிகளுமே ஒரு உப்புக்கு சப்பு தாங்க. ஆக தங்களது பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்த அதே போட்டியில் csk அணியோட பிளே ஆஃப் வாய்ப்பை காப்பாற்றிட்டும் போயிருக்காங்க மும்பை அணி. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி நடந்த இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.